செல்வா, இன்னைக்கு நம்ம எங்கேயாச்சும் வெளியில போலாமா?
ஆ போலாம் ஹாசினி, நம்ம பீச் போலாமா?
ஓகே செல்வா, நான் போய் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்.
நானும் வரேன் ஹாசினி, இது நம்ம ரெண்டு பேரும் பேசி சொல்லலாம்.
சரி வா. என்னாச்சு, ரெண்டு பேரும் ஒண்ணா வரீங்க? இல்லம்மா, நாங்க பீச் போலான்னு இருக்கோம். ஓகேவா, போயிட்டு வரலாமா? இது என்ன டீ கேள்வி? கட்டிக்க போறவங்க கூட நீ எங்கனாலும் போ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். யார் கூட போற? நம்ம செல்வா கூட தானே போற.
Thanks அத்தை.
உனக்கு இவ்வளோ நம்பிக்கை வந்துருச்சாமா செல்வா மேல? ஆமா, எனக்கு எப்பவுமே அவன் மேல நம்பிக்கை இருக்கும். இப்போ இங்க வந்து இருந்து கொஞ்ச நாளா அவன் மேல முழு நம்பிக்கை வந்துருச்சு. உன்னை அவன் ரொம்ப நல்லா பார்த்துப்பான்னு. சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். நீ விட்டா உன் மருமகனை ரொம்ப புகழ்ந்து தள்ளுவ. பாய்.
சரி அத்தை, போயிட்டு வரோம்.
காசெல்லாம் வச்சிருக்கீங்களா? வேணுமா?
காசு என்கிட்ட இருக்குத்த, நாங்கள் போயிட்டு வரோம்.
எதில் போறீங்க? ஆட்டோ வருதா இல்லை பைக் எடுத்துட்டு போறீங்களா?
இல்லத்த, ஆட்டோல தான் போகிறோம்.
சரிப்பா. சரி செல்வா, நீ உங்க அத்தைகிட்ட சொல்லிட்ட, நான் எங்க அத்தைகிட்ட சொல்ல வேணாமா? பாப்பலாம் உங்க வீட்டுக்கு.
அது யாரு உங்க அத்தை?
அட மக்கு, அட மக்கு, உங்க அம்மாவை தான் எங்க அத்தைன்னு சொன்னேன்.
அம்மா வீட்லயே இல்லையே. வா, போகும்போது அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம் வா. அம்மா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க.
சரி வா.
ஹலோ அம்மா, நானும் ஹாசினியும் பீச் போகிறோம்மா, போயிட்டு வரோம். சரிம்மா, நான் வைக்கிறேன், நீங்கள் வேலையை பாருங்க.
என்ன சொன்னாங்க?
ஆ சரின்னு தான் சொன்னாங்க. அவங்களுக்கு வேலை இருக்கு போல, அதனால சரிப்பா வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹாசினி, ஆட்டோ வந்துருச்சு பாரு, நமக்கு தான் வெயிட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் அந்த முக்குல.
ஆமா செல்வா, வா போலாம். ஆட்டோல போறது தனி சுகமா தானே செல்வா இருக்கு. ஆட்டோல போயே ரொம்ப நாள் ஆச்சுல.
ஆமா ஆமா, நீ ஓவரா பேசிட்டு இருப்ப, வா பீச் போலாம். பீச் வந்துருச்சு பாரு,
அச்சச்சோ, நான் பார்க்கவே இல்லை செல்வா.
இறங்கு வா.
வா, எவ்வளோ அழகா இருக்கு பாரு பார்க்கறதுக்கு. வா, எவ்வளோ அழகா இருக்கு பாரு பார்க்கறதுக்கு.
ஆமா ஆமா, நாங்களாம் இங்க அடிக்கடி வர்றதுனால எனக்கு அப்படி ஒன்றும் தெரில. நீ ரொம்ப நாள் கழிச்சு வரல, அதனால உனக்கு வந்து எல்லாமே புதுசா இருக்கும்.
செல்வா, நம்ம நைட் வரைக்கும் இங்கே இருக்கலாம் செல்வா. நல்லா இருக்கு செல்வா.
சரி சரி.
உட்காரு.
ஹாசினி, சாப்பிட ஏதாச்சும் வேணுமா உனக்கு?
நம்ம போகும்போது சாப்பிடலாம் செல்வா. இப்போ கொஞ்ச நேரம் பேசிட்டே இருக்கலாம். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு செல்வா. எங்க அம்மா ஒத்துக்கிட்டது. உன்னெல்லாம் ஒத்துப்பாங்களானே எனக்கு டவுட்டா இருந்துச்சு. எங்க அம்மா எப்படியோ ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன் உன் வாய் இப்படி கிழியுது? ஏன் என்னாச்சு ஹாசினி? என்னாச்சு ஹாசினி?
டேய் செல்வா, என்ன கலாய்க்கிறியா? நான் சிரிக்கேன்டா.
இல்ல ஹாசினி, உன் வாய் அப்படி போகுமே, நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்பா.